வணக்கம். நாங்கள் திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் வட்டம் கொசவப்பட்டியிலேருந்து பேசுகிறோம். நாங்கள் எங்களுடைய தென்னந்தோப்புக்கு வந்து களை அடிக்கிறக்கா வரும். அதுக்கு ஆட்களை விட்டு களை வெட்டிக்கிட்டு இருந்தோம், அல்லது டிராக்டர் கூப்பிட்டு உழவு ஓட்டிக்கிட்டு இருந்தோம். இன்றைக்கி கூலி ஆட்கள் வந்து கிடைக்கிறது சிரமமாக இருக்கிறதுனால களை அதிகமாக வளர்ந்துருது. டிராக்டர் கூப்பிட்டோம்னா அவங்க பல பக்கம் வேலைக்கு போய்கிட்டு இருக்கிறதுனால நம்ம நினைக்கிறப்ப டிராக்டர் வாடகை கிடைக்கிறது கொஞ்சம் சிரமமாக இருந்தது. அப்போ தான் ஆன்லைன் மூலிமா பவர் வீடரை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். ஆன்லைன் மூலிமா பவர் வீடரை பற்றி தெரிஞ்சோடனே ஈரோடு நசியனூரில் இருக்கக்கூடிய அக்ரி வேர்ல்டை தொடர்பு கொண்டோம். அவங்க நேரடியாக வந்து நீங்கள் பார்த்து உங்களுக்கு பல விதமான மாடல் இருக்குது, அதில் உங்களுக்கு பிடிக்கிற மாடல் எடுத்துக்கன்னு சொன்னாங்க. நாங்கள் போய் 2 நாளைக்கு முன்னால் போய் அங்கே போய் மாடலை பார்த்து இப்போ புதுசாக வந்திருக்கக்கூடிய, இப்போ லேட்டஸ்ட்டாக வந்திருக்கக்கூடிய மாடலை வந்து பவர் வீடர் நாங்கள் வாங்கினோம். அவங்களுடைய அப்ரோச் நல்லா இருந்தது. அங்கே வாங்கி நாங்கள் பணத்தை வந்து செலுத்திட்டு வந்தோம். அந்த அவங்க வந்து பவர் வீடரை அவங்களே அவங்களுடைய கம்பெனி வண்டியில் கொண்டுட்டு வந்து அவங்களுடைய டெக்னீஷியனும் வந்து நேரடியாக எங்களுடைய தோப்பில் கொண்டுட்டு வந்து பவர் வீடரை சப்ளை செஞ்சாங்க. அடுத்து பவர் வீடரை வந்து இயக்கி காட்டி டெமோ காட்டி எப்படி எப்படி இயக்கணும் அப்படின்னு எங்களுக்கும் சொல்லித்தந்தாங்க, எங்கள் பண்ணை ஆட்களுக்கு சொல்லித்தந்தாங்க. இந்த பவர் வீடர் மூலிமா நம்ம தோட்டத்தில் களை இருக்கிறப்ப நம்மளுடைய பண்ணையாள் ஃப்ரீயாக இருக்கிறப்ப உழவு ஓட்டிக்கலாம். இதனால் நம்மளுடைய நேரமும் மிச்சமாகுது, பணமும் மிச்சமாகுது. இந்த பவர் வீடரை கூட ஒரு தோப்புக்கு உரம் கொண்டுட்டு போகிறதுக்கு, சின்ன சின்ன பொருள் எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஒரு ட்ரேலையும் சேர்த்து வாங்கினேன். இந்த ரெண்டுமே மிக்க யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதனால் விவசாயிகளெல்லாம் வாங்கி இதன் பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அக்ரி வேர்ல்டனுடைய சர்வீஸ் வந்து நல்லா இருக்குது. அவங்களுக்கு எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். வணக்கம்.